Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து PG TRB exam and TET எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டெட் எக்ஸாம் வந்து பேப்பர் 1, பேப்பர் 2 ரெண்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இந்த தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ 10th இருந்து நம்ம டெய்லி 20 கொஷின் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா 12வது பார்ட்டு. ஆல்ரெடி 11 பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 12வது பார்ட்டு. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டேஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றா வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் வந்து பி பாரதியார். ரெண்டாவது கொஸ்டின், தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? யாருடைய பெயரில் வந்து இந்த விருது வந்து வழங்குறாங்க? ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆன்சர் தான். என்ன ஆன்சர்னா டி தான், டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது. மூணாவது கொஸ்டின், திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை வந்து குறிக்கும்? திருவி கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த திருவி கால திரு அப்படின்றது அடைமொழி எதை வந்து குறிக்கும்? ஆன்சர் அவர் பிறந்த ஊரான திருவாரூரை வந்து குறிக்கும். திருவி கல்யாண சுந்தரனார். நாலாவது கொஸ்டின், இமைகளை மூடி எழுதும் ஆற்றலை பெற்றவர் யார்? இமைகளை மூடி எழுதும் ஆற்றலை பெற்றவர் யார்? Answer B Thiruvika. அஞ்சாவது கொஸ்டின், நுழா என அழைக்கப்படுவது எது? நுழா என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சி இளம்பாக்கு. ஆறாவது கொஸ்டின், ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு முதல் நாடு எது? ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? Answer B Malaysia. எந்த மொழிக்காக வந்து நடத்துனாங்க அப்படின்னா தமிழ் மொழிக்காக வந்து நடத்துனாங்க. ஓகேங்களா? ஸோ மொழின்னு கேட்டால் தமிழ் போட்டுக்கோங்க. நாடு வந்து மலேசியா. ஏழாவது கொஸ்டின், தனிப்பாடல் திரட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தனிப்பாடல் திரட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்?
இதுக்கு வந்து ஆசிரியர் யார் வருவாங்கன்னா புலவர் பலரால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு தான் வந்து இந்த தனிப்பாடல் திரட்டு. திரட்டு அப்படின்னா எல்லாத்தையும் வந்து திரட்டி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு அர்த்தம். அப்போ புலவர் பலரால் பாடப்பட்ட பாடல்களை திரட்டி வைத்தது தான் வந்து தனிப்பாடல். ஓகேங்களா? ஸோ அந்த பாடல் பேரிலே வந்து இருக்குது. ஸோ வந்து எந்த ஆசிரியர் வருவாங்கன்னு குழப்பிக்காமல் ஸோ அதுலேருந்து ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கோங்க. எட்டாவது கொஸ்டின், களம் புக துடித்த நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர் யார்? களம்புக துடித்த நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஏ அண்ணா. ஒன்பதாவது கொஸ்டின், எழில் முதல்வனின் இயற்பெயர் என்ன? எழில் முதல்வனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சி மா ராமலிங்கம். பத்தாவது கொஸ்டின், கொல்லாமை என்பது என்ன? கொல்லாமை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து ஏ கொல்லாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயர். 11வது கொஸ்டின், கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகனருக்கு எந்த அமைப்பு வந்து வழங்கியது? கவிமணி என்ற பட்டத்தை தேசிக விநாயகருக்கு எந்த அமைப்பு வந்து வழங்கியது? ஆன்சர் வந்து பி சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம் வந்து கவிமணி என்ற பட்டத்தை கவிமணி தேசிக விநாயகனாருக்கு வந்து வழங்கியது. 12வது கொஸ்டின், சென்னை அடையாற்றில் ஔவை இல்லத்தை நிறுவியவர் யார்? சென்னை அடையாற்றில் ஔவை இல்லத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து பி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. 13வது கொஸ்டின், சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் ஏ பரிபாடல். 14, ஊழி என்பதன் பொருள் என்ன? ஊழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து யுகம். 15வது கொஸ்டின். 18வது கொஸ்டின், தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்று சொன்னவர் கூறியவர் யார்? தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்க்கும்போது சிரிப்புதான் வருகிறது என்று கூறியவர் யார்?
ஆன்சர் வந்து பி ஸ்டீஃபன் ஹாக்கிங். 16. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது எந்த வகை வலுவமைதி? என் அம்மை வந்தாள் என மாட்டை பார்த்து கூறுவது எந்த வகை வலுவமைதி? ஆன்சர் ஏ திணை வலுவமைதி. 17வது கொஸ்டின், இமயத்துக்கு அப்பால் என்ற நூலுக்காக சோவியத் நாட்டு விருது வாங்கியவர் யார்? இமயத்துக்கு அப்பால் என்ற நூலுக்காக சோவியத் நாட்டு விருது வாங்கியவர் யார்? Answer D Jayakanthan. 18. கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலை படைத்தவர் யார்? கப்பலுக்கு போன மச்சான் என்ற நாவலை படைத்தவர் யார்? Answer C Nagur Rumi. 19வது கொஸ்டின், வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? Answer B Chanda Sahib. 20வது கொஸ்டின், கு அழகர் சாமி எங்கு இருந்தபோது படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி வந்து அளிக்கப்பட்டது? கு அழகர்சாமி எங்கு இருந்தபோது படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி வந்து அளித்தார்? ஆன்சர் வந்து மலேசியா. 21. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் அணி எது? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் நிரல் நிறை அணி. 22. அவற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலை எழுதியவர் யார்? அவற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பி நா முருகேச பாண்டியன். 23. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை வந்து தெரிவு செய்க. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயர், அதாவது ஆடு கூட்டம், ஆடு குவியல், ஆட்டு மந்தை, ஆடு சாரைன்னு இருக்குல்ல, இதில் எது வந்து சரியான கூட்டப்பெயர்? ஆட்டினுடைய கூட்டப்பெயர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஆட்டு மந்தை. 24. முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? ஆன்சர் ஏ தனிநாயகம் அடிகள். 25. சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? Answer C Parithimar Kalaignar.
இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின் வந்து இன்றைக்கி நம்ம 25 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ 20 + 5 கொஸ்டின் எக்ஸ்ட்ராவே 25 கொஷின்ஸ் வந்து இன்றைக்கி டெஸ்ட்டாக வந்து நீங்கள் எழுதிட்டீங்க. டெஸ்ட்டாக எழுதலை முடியலை அப்படின்னாலும் ஸோ டெஸ்ட்டு கொஷின்ஸை நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு வந்தாங்கனாலே போதும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 12வது பார்ட்டு. ஸோ அப்போ வந்து 240 கொஷின்ஸ் வந்து தரவு பண்ணியிருப்பீங்க. ஸோ 250 கொஷின்ஸ் சொன்னால் சில பார்ட்லேருந்து நம்ம கொஷின்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் 10th வந்து படிக்கலை அப்படின்னாலும் இந்த டெஸ்ட் வீடியோஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 250 கொஷின்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். இது ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறதுக்கு என்ன அப்படின்னா, இப்போ தான் வந்து இந்த வீடியோ டெஸ்ட் வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா படிக்கவே இல்லை, டெஸ்ட் எழுதி பார்க்காட்டி என்ன அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் வரும். ஸோ அப்போலாம் வந்து யோசிக்காதீங்க. டெஸ்ட் எழுதுறதும் நீங்கள் படிக்கிறதும் ஒன்று தான். TET paper 1 and paper 2 ரெண்டு எக்ஸாம் படிக்கிறவங்களும் ஸோ தமிழ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் தமிழுக்கு 10th இந்த மாதிரி டெஸ்ட் வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இயல் வைஸாக நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இயல் வைஸாக வேணுன்றவங்களும் வந்து நம்ம சேனலை சர்ச் பண்ணி வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம மார்னிங் பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலர் சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க தெரியும், நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியாது, ஸோ நியூ ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது, அதனால் சொல்கிறேன். ஸோ ஜிகே கொஸ்டினும் டெஸ்ட் எழுதணும்னா மார்னிங் 10 o'clock வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து சேனலில் 30 கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். நாள் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும். ஸோ அதையும் வந்து ஸ்மார்ட்டாக பண்ணணும், அவ்வளோதான். ஸோ நாள் கம்மியாக இருக்கும்போது நமக்கு இது கரெக்டான ஒரு டயத்தில் நமக்கு எது நடக்கணுமோ அது நடக்கணும்னா நம்ம முயற்சி போட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ அதனால் வந்து நல்லா தரவாக படிங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.